பழனி அருகே விவசாய நிலங்களுக்குள் புகுந்த மக்காச்சோள பயிர்களை காட்டு யானை சேதப்படுத்தியது. ஊருக்குள் நுழைந்த காட்டு யானையை காட்டிற்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடை அடுத்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. பழனி அருகே உள்ள ஆயக்குடி, கோம்பைப்பட்டி, சத்திரப்பட்டி, தேக்கந்தோட்டம், புளியம்பட்டி உள்ளிட்ட கிராமங்கள் மலைப்பகுதி மற்றும் வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளது. இப்பகுதிகளில் மக்காச்சோளம், வெள்ளச்சோளம், கொய்யா, மா உள்ளிட்டவை அதிகளவில் பயிரிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வனப்பகுதியில் உள்ள காட்டு யானைகள் மற்றும் காட்டு பன்றிகள் அவ்வப்போது விவசாய நிலத்திற்கு புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவது வழக்கமாக உள்ளது. வனப்பகுதியிலிருந்து காட்டு யானைகள் வெளியே வெளியேறாமல் தடுப்பதற்காக வனத்துறை சார்பில் அகழிகள் வெட்டப்பட்டும் சில இடங்களுக்கு சூரிய ஒளி மின்சார வேலிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பழனி அருகே உள்ள கோம்பைப்பட்டி பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் ஒற்றை காட்டு யானை ஒன்று புகுந்தது. மேலும் அங்கு அறுவடை செய்து வைக்கப்பட்டிருந்த மக்காச்சோள பயிர்கள் மற்றும் அறுவடைக்காக காத்திருக்கும் பயிர்களை சேதப்படுத்தியது. இதனை அடுத்து அங்கு காவலில் ஈடுபட்டிருந்த விவசாயிகள் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஒட்டன்சத்திரம் வனத்துறை அதிகாரிகள் காட்டு யானைகளை காட்டுக்குள் விரட்டும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் இருப்பதற்காக வனத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட அகழிகள் அமைத்து பல ஆண்டுகளான நிலையில் பராமரிப்பின்றி தூர்ந்து போயுள்ளது. அதேபோல சூரிய ஒளி மின்சார கம்பி வேலிகள் சில இடங்களில் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது. எனவே மின்சார வேலி அமைக்கப்படாத வழிகள் மூலமாக காட்டு யானைகள் எளிதாக கிராமத்திற்குள் புகுந்து விடுவதாகவும் அவை பயிர்களை சேதப்படுத்துவது மட்டுமின்றி மனித உயிர்களுக்கும் ஆபத்து ஏற்படுத்துகிறது. எனவே சூழ்ந்து போய் இல்லா அகழிகளை மீண்டும் தூர்வாரவும் சூரிய ஒளி மின்சார வேலிகள் அமைக்கப்படாத இடங்களில் உடனடியாக அமைத்து காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் போகாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்படியே நிற்கிது வருமாமா.
அப்படியே நிற்கிதுவார்.
சில மாதிரி நிற்கிது, சில மாதிரி நிற்கிது மாமா.
ஆ ஆ ஓய் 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 ஓய்.
அப்படியே நிற்கிது மாமா.
தர்மா, இங்க வாடா டேய்.
ஏழு ஒரு எட்டு அப்படியே நிற்கிது.